நிரந்தரம் வாழ்க தமிழ் மொழி வாழிய வாழியவே. வானமளந்து அனைத்து மலர்ந்திய வன்மொழி வாழியவே. வாழ்க நிரந்தரம் வாழ்க தமிழ் மொழி வாழிய வாழியவே. வானமளந்தும் அனைத்து மலர்ந்திட வன்மொழி வாழியவே. ஏழ்கடல் வைப்பினும் தன் மனம் வீசி இசை கொண்டு வாழியவே. ஏழ்கடல் வைப்பினும் தன் மனம் வீசி இசை கொண்டு வாழியவே. எங்கள் தமிழ் மொழி எங்கள் தமிழ் மொழி என்றென்றும் வாழியவே. எங்கள் தமிழ் மொழி எங்கள் தமிழ் மொழி என்றென்றும் வாழியவே. சூழ்களில் நீங்க தமிழ் மொழி ஓங்க துலங்குக வையகமே. தொல்லை வினைத்தரு தொல்லை அகன்று சுடர்க தமிழ்நாடே. சூழ்களில் நீங்க தமிழ் மொழி ஓங்க துலங்குக வையகமே. தொல்லை வினைத்தரு தொல்லை அகன்று சுடர்க தமிழ்நாடே. வாழ்க தமிழ் மொழி வாழ்க தமிழ் மொழி வாழ்க தமிழ் மொழியே. வாழ்க தமிழ் மொழி வாழ்க தமிழ் மொழி வாழ்க தமிழ் மொழியே. வானமறிந்து அனைத்தும் அறிந்து வளர்மொழி வாழியவே. மொழி வாழியவே.